இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் இறுதியானவுடன் இந்தியா வலுவான நிலையை அடையும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி, அமெரிக்காவுடன் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள இந்தியா உட்பட அனைத்து நாடுகளுக்கும் பரஸ்பர வரி விதிக்கப்படும் என அதிபர் Trump தெரிவித்துள்ள நிலையில், பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் செயல்படும் இந்திய குழுவினர் அமெரிக்க நிர்வாகத்துடன் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக வரி விதிப்புகளை குறைத்து வர்த்தக கொள்கைகளை எளிதாக்கி தேவைப்படும் சீர்திருத்தங்களை மேற்கொண்டு இந்தியா அந்நிய முதலீடுகளை ஈர்க்க திட்டமிட்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சியை அதிகப்படுத்த ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன், கனடா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் 2025ஆம் ஆண்டுக்குள் அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என்றும், 2030ஆம் ஆண்டிற்குள் மிஷன் 500 என்ற திட்டத்தின் கீழ் இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான மொத்த இருதரப்பு வர்த்தகத்தை 45 லட்சம் கோடி ரூபாய்க்கு உயர்த்த இலக்கு வைக்கப்பட்டுள்ளது என்று ஹர்தீப் சிங் புரி கூறினார்.